வணக்கம். குற்றத்திற்கும் தண்டனைக்குமான உறவுகளை பற்றி, முரண்பாடுகளை பற்றி காலகாலமாக இலக்கியங்களும் தத்துவங்களும் பேசிக்கொண்டேதான் இருக்கின்றன. நீதி என்பது அவ்வளவு எளிதில் அடையக்கூடிய ஒன்றல்ல என்பதைத்தான் வரலாறு நமக்கு காட்டுகிறது. ஆனாலும் கூட நீதிக்காக எவ்வளவு காலம் காத்திருப்பது என்கிற ஒரு எல்லை இல்லையா? ஒரு மனிதன் தன் மீது சாட்டப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டில் இருந்தெல்லாம் அவன் விடுவிக்கப்பட்ட பிறகும் கூட விடுதலைக்காக 29 ஆண்டுகள் சிறை கொட்டடிக்கு பின்னால் காத்திருப்பது என்பது அது உண்மையிலேயே நீதி குறித்த நம்முடைய அத்தனை நம்பிக்கைகளையும் தகர்த்து எறியக்கூடிய ஒரு விஷயமாக இல்லையா? பேரறிவாளன் அப்படி 29 ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறார். அவரோடு வேறு சிலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். பேரறிவாளனுடைய இந்த விடுதலை என்பது சட்டபூர்வமாகவும் சரி, இயற்கை நீதியின்படியும் சரி, அது எப்போதோ நிகழ்ந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் வெற்று அரசியல் காரணங்களுக்காக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அரசியலினுடைய ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தப்படுகிற ஒரு கொடூரமான ஒரு அவலத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். 29 ஆண்டுகள் அற்புதம் அம்மாளினுடைய அந்த கண்ணீர் கதைகளுக்கும் 29 ஆண்டுகள் ஆகிவிட்டன. எத்தனை போராட்டங்கள், எத்தனை கதவுகளை அவர் தட்டியிருப்பார், எத்தனை விதமான முறையீடுகளை அவர் செய்திருப்பார். உண்மையிலேயே இது உண்மையில் போர்க்காலங்களில் தங்களுடைய காணாமல் போன மகன்களை தேடி அலையக்கூடிய அன்னையர்களினுடைய ஒரு துயரத்திற்கு நிகரானது இது. அற்புதம்மாளினுடைய துயரத்தையும் நான் அப்படித்தான் பார்க்கிறேன். தமிழக மக்கள் பேரறிவாளனை தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொந்த பிள்ளைக்கு இத்தகைய ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் எத்தகைய வேதனையில் வாடுவார்களோ, எத்தகைய ஒரு கோபம் அடைவார்களோ, அத்தகைய கோபத்தில் இன்றைக்கு இருக்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் இன்றைக்கு விடுதலையாகி விடுவார், நாளைக்கு விடுதலையாகி விடுவார் என்றெல்லாம் இருந்த அந்த சூழலை என்பதை மாற்றி இன்றைக்கு தொடர்ந்து 29 ஆண்டுகளை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். எங்கே விடுதலை, எங்கே வெளிச்சம் என்கிற கேள்வி பேரறிவாளன் மனதில் மட்டுமல்ல, ஒவ்வொரு தமிழனுடைய மனதிலும் நீதியின்பால் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருடைய இதயத்திலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த விஷயத்தில் இந்த விடுதலை என்பது இன்றைக்கு அதை தடுப்பதற்கு சட்டபூர்வமான எந்த காரணங்களும் இல்லை. சிபிஐயே இதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அந்த வழக்கை விசாரித்த சிபிஐயே சொல்லிவிட்டது. மன்னிக்கக்கூடிய அதிகாரம் என்பது அல்லது விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தமிழக அரசிற்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் இந்த ஒரு கோரிக்கையை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அவர் அதன் மீது 2 வருடங்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் எதற்காக இதை செய்கிறார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த தாமதத்தினுடைய நோக்கம் என்பது என்ன? சட்ட ரீதியான தடைகள் இல்லாத போது, அவர்கள் வந்து விடுவிக்கப்படுவதற்கான எல்லா விதமான நியாயங்களும் இருக்கிற போது, அதை செய்வதற்கான ஒரு அந்த இறையாண்மை மிக்க ஒரு தமிழக அரசிற்கு அந்த இறையாண்மை இருக்கிற போது எதற்காக அவர் இதை செய்ய மறுக்கிறார்?
மனித உயிர்களோடு, மனித வாழ்க்கையோடு விளையாடுகிற எத்தனை குரூரமான விளையாட்டு இது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது பேரறிவாளன் என்கிற ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இந்த நீதி அமைப்பிற்குள் எந்த ஒரு மனிதனையும் இப்படி காரணம் இல்லாமல், நீங்கள் எந்த விதமான நியாயமும் இல்லாமல் நீங்கள் நீண்ட காலம் அடைத்து வைத்திருக்க முடியும் என்பதற்கான ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு உதாரணமாக பேரறிவாளனுடைய இந்த ஒரு உதாரணத்தை நான் பார்க்கிறேன். பேரறிவாளனுக்கு நீதி கிடைக்காவிட்டால் வேறு யாருக்குமே நீதி கிடைக்காது. ஒரு மிக தவறான நீதித்துறை சார்ந்த சட்டம் சார்ந்த ஒரு முன்னுதாரணம் பேரறிவாளனை பயன்படுத்தி 29 ஆண்டுகளாக செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் நேரடியாக இந்த நாட்டில் பல கொடுங்குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் கூட மன்னிக்கப்பட்டது இல்லையா, விடுவிக்கப்பட்டது இல்லையா? அவர்கள் தண்டனை காலம் முடிந்து வெளியே வரவில்லையா? அவர் வெளியேயே வரக்கூடாது என்று சொன்னால் அப்படி என்ன குற்றத்தை அவர் செய்தார்? யாரோ சிலர் செய்த ஒரு குற்றத்தில் அவர் ஒரு பகடைக்காயாக மாற்றப்பட்டார். பல்வேறு விதமான ஆதாரமற்ற புகார்களின் மீது அவர் சிறை கொட்டடிக்கு அனுப்பப்பட்டார். எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்கள் இதற்கு பின்னால் இருக்கின்றன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது பேரறிவாளனுடைய விடுதலை என்பது அது பேரறிவாளனுக்கான நீதி அல்ல. நீதி இந்த நாட்டில் இருக்கிறது என்று ஒவ்வொரு குடிமகனுக்கும் உணர்த்துவதற்கான, இங்கு சட்டத்தினுடைய ஆட்சி நடைபெறுகிறது, எல்லோருக்கும் சட்டம் சார்ந்த உரிமைகள் இருக்கிறது என்பதை நிறுவுவதற்கான ஒரு விஷயம். அப்படி பார்க்கிற போது இனிமேலும் பேரறிவாளனுடைய விடுதலையும் மற்றவர்களுடைய விடுதலையும் தாமதிக்கப்பட்டால், அவரோடு சிறையில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய விடுதலையும் தாமதிக்கப்பட்டால், அது நிச்சயமாக நீதியின் மீதான நம்பிக்கையையே மக்களுக்கு தகர்த்து எறிந்துவிடும். அந்த வகையில்தான் நான் இந்த விஷயத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து அவர்களை விடுதலை செய்யுங்கள். சட்டபூர்வமாக நீதியின் அடிப்படையில் இதை செய்யுங்கள், கருணையின் அடிப்படையில் அல்ல, நீதியின் அடிப்படையில் இதை செய்யுங்கள். உங்கள் கருணை கேட்டு மன்றாடவில்லை, அதற்கான அவசியமும் இல்லை. அவர்களுக்கு அதற்கு அந்த நீதி அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கினால்தான் நீதி என்ற ஒன்று இங்கு இருக்கிறது என்பதே எல்லோருக்கும் தெரியும் என்பதை இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.